கன்று போடுற ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து இதை தவறாமல் பண்ணுங்கள். இல்லைன்னா மாடுக்கு பேராபத்து விளையும்.
எங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. மாடு வந்து இந்த மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் பாஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே அந்த மாடெல்லாம் ஏந்திரிக்க முடியாத நிலமை ஆயிடுச்சு. இதேமாரி அதிகமாக கேஸ் நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம். ஒரு கேஸ் இல்லை, பல கேஸ் இதேமாரி தான் நடக்கும். இந்த மாட்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கன்று போட முன்னாடி ஒரு மாதத்துக்கு இல்லை பத்து நாள் முன்னாடி எந்த மாடாலையும் அவ்வளோ சீக்கிரம் ஏந்திரிக்க முடியாது. ஏன்னா கண்ணோட வெயிட்டு வயிற்றில் இருக்கும், நடக்கிறது தான். ஆனால் எல்லா மாட்டுக்கும் கிடையாது. சில மாடு வயசாகிருக்கும், சில மாடு வந்து கால்சியம்
இல்லாமல் கூட இப்படி இருக்கும்.
இதோட மாட்டோட நிலமை ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னா அதுக்கு வயசாயிடுச்சு. அது வந்து ஏற்கனவே வந்து எட்டு கன்று ஈர்ந்திருக்கான். அதனால் வந்து அதோட நிலமை ரொம்ப மோசமாயிடுச்சு. அதால் கன்று போட முடியாமல் கஷ்டப்பட்டு போட்டு அதுக்கு அடுத்தடுத்த சோதனை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஏன்னா கர்ப்பப்பை வெளில வந்துச்சு. ஏற்கனவே மாடு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். இப்போ கர்ப்பப்பை வெளி நடக்க முடியாத நிலமை ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாடை வந்து பார்க்க முடியாமல் விற்றுட்டாங்களாம். இந்த நிலமை கண்டிப்பாக எல்லா மாட்டுக்கும் வரும். ஏன்னா வந்து வயசு ஆயிடுச்சுன்னா அதோட நிலமை மாறி
நிலமை இப்படி தான் இருக்கும். அதோட கன்று போடுற மாடை எல்லா மாட்டுமே பத்திரமா பார்த்துக்குங்க. இல்லைனா வந்து அதோட நிலமை வந்து இறக்குறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கன்று போடுற வரைக்கும் தீவனம், குச்சி தீவனம், அதிகமாக வந்து கால்சியம் வர்ற தீவனம்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கி போடுங்க. அப்போ தான் மாட்டை காப்பாற்ற முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.